வணக்கம் அன்பு நண்பர்களே, Om astro tamil நண்பர்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். அப்போது நம்ம இப்போ பார்க்க போகிற பலன்கள் பார்த்தீங்கன்னா தை மாதத்திற்குண்டான பலன்களை தான் பார்க்க போகிறோம். அப்போ இந்த தை மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிக சிறப்பு மிக்க ஒரு மாதமாக இருக்குங்க. அப்போ தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. அதுபோல தான் நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தால் கூட பார்த்தீங்கன்னா இந்த தை மாதத்தில் ஆரம்பிக்கக்கூடிய எந்த ஒரு செயலாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி மிகுந்த ஒரு மாதமாக மாற்றும். வருகின்ற காலங்களும் உங்களுக்கு நல்ல காலமாக மாற்றி தருமுங்க. அப்போ தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினச்சினாலும் நீங்கள் வந்து இந்த தை மாதத்தில் ஆரம்பிங்க, மிக சிறப்பாக இருக்குங்க. அப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு மிக சிறப்பு மிக்க ஒரு மாதமாகவும் இருக்குங்க. பண்டிகைகள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்குது. பொங்கல் இருக்குது, அதே போல் உழவர் தினங்கள், திருவள்ளுவர் தினம், இது மாதிரி வரிசையாக நமக்கு வந்து தைப்பூசம், இந்த மாதிரியான சில பண்டிகையை நிறைந்த ஒரு மாதமாக இருக்குங்க. அப்போ இந்த மாதத்தில் நீங்கள் எந்த ஒரு காரியங்கள் செய்தாலும் வெற்றியாகுங்க. நல்ல ஒரு மாதமாக இருக்குது. உங்களுடைய வாழ்க்கை முன்னேற்றம் ஏற்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதத்தில் நீங்கள் ஆரம்பிங்க. எதாக இருந்தாலும் தொழில் செய்யக்கூடிய ஒரு முயற்சிகள் இருந்தாலும் நீங்கள் ஆரம்பிக்கலாமுங்க. நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அருகில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் தொடர்ந்து கிடைக்கிற மாதிரி செய்து கொள்ளுங்க. அது அதே போல் நீங்கள் பயன்பெற்ற மாதிரி உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களும் பயன்பெற செய்யுங்க. இப்போ நம்ம கிரக நிலைகளை பார்த்துருவோங்க. தை மாதத்திற்குண்டான கிரக நிலைகளை பார்த்துருவோம். மேசத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவானுடைய பயணம் இருக்குது. கன்னியில் பார்த்தீங்கன்னா கேது பகவானுடைய பயணமும், அதே போல் விருச்சகத்தில் சுக்கிரனும், தனுசு ராசியில் செவ்வாயும் புதனும் சேர்ந்து பயணம் செய்கிறாருங்க. மகரத்தில் பார்த்தீங்கன்னா சூரியனுடைய பயணம் இருக்குது. அதே போல் உங்களுக்கு கும்ப ராசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனியும் சந்திரனும் சேர்ந்து பயணம் செய்கிறாருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீன ராசியில் பார்த்தீங்கன்னா ராகு பகவானுடைய பயணமும் இருக்குங்க. அப்போ இந்த கிரக நிலைகளெல்லாம் வச்சு பார்த்துட்டு தான் நம்ம வந்து பலன்களெல்லாம் சொல்ல போகிறோம். இந்த மாதத்தில் உங்களுக்கு கிரகங்களுடைய இடமாற்றங்களும் நடைபெறுது. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பார்த்தீங்கன்னா விருச்சகத்திலிருந்து உங்களுக்கு சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு செல்கிறாருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா புதன் வந்து இருபத்தி ஏழு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தனுசுலிருந்து மகரத்திற்கு பயணம் செய்கிறாரு. செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று தனுசுலிருந்து மகரத்திற்கு பயணம் செய்கிறாருங்க. அப்போ இந்த கிரக நிலைகளும் கிரக மாற்றங்களையும் வைத்து தான் நம்ம பலன்கள் சொல்ல போகிறோம். மேசம் முதல் மீனம் வரை உள்ள பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கு தான் தனித்தனியாகத்தான் நம்ம பலன்கள் பார்க்க போகிறோம். டீட்டெயில்டாக பார்ப்போம், தெளிவாக பார்ப்போம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம தை மாதத்திற்குண்டான பலன்களை பார்ப்போம்ங்க. மகிழ்ச்சியாக இருந்தால் கூட சரி, துக்கமாக இருந்தால் கூட சரி, எதாக இருந்தாலுமே எதையுமே பெரு பெருசுப்படுத்தாமல் அனைத்தையுமே சமமாக பாவிக்கக்கூடிய பண்பு கொண்டவர்கள் தான் இந்த துலாம் ராசி துலாம் லக்கண அன்பர்கள்ங்க. அப்போ மற்றவர்கள் தவறுகளை நீங்கள் தைரியத்தோடு தட்டி கேட்கக்கூடிய ஒரு துணிச்சல் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பீங்கங்க. இப்போ உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சுக்கிரனுக்கு பார்த்தீங்கன்னா நட்பு கிரகமான சனி பகவான் உங்களுக்கு பஞ்சமஸ்தானமான பார்த்தீங்கன்னா அஞ்சில் வந்து ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்ய இருப்பது ஒரு மிக சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்குங்க. அப்போ அனைத்து வகையிலுமே உங்களுக்கு ஏற்றங்கள் மிகுந்த ஒரு பலன்களை அடையக்கூடிய காலங்களாக இந்த தை மாதம் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக இருக்குது. அதே போல் வருகின்ற நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்க போகுதுங்க. அப்போ சர்ப்ப கிரகம், சாயா கிரகம் என வர்ணிக்கக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆறுல சஞ்சாரம் செய்கிறாருங்க. அதே போல் உங்களுக்கு இதுவரை இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகள் எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் உங்களுக்கு மறையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் எதுலேயுமே நீங்கள் தைரியத்தோடு செயல்படலாம். உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள், பிரச்சனை தந்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தற்போது நல்ல உங்களுடைய நல்ல பண்புகளை எல்லாம் புரிந்து கொண்டு நட்புடன் பழகக்கூடிய ஒரு உன்னத நிலையும் உங்களுக்கு ஏற்படக்கூடுங்க. அப்போ கடந்த காலங்களில் நிலவிய சில அலைச்சல்கள், டென்ஷன்கள் இதெல்லாமே குறைந்து உங்களுடைய வாழ்க்கையில் கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு மாறப்போகுது. அப்போ அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்யக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு நிலையும் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் தை மாதம் உண்டாகும்னே சொல்லலாமுங்க. தொழில் வியாபாரத்தில் நல்ல வாய்ப்புகள் கிடைப்பது மட்டுமல்லாமல் பார்த்தீங்கன்னா தொழில் முன்னேற்றத்திற்காக நீங்கள் மேற்கொண்ட கடந்த கால சில முயற்சிகள் எல்லாமே அனைத்துமே பார்த்தீங்கன்னா தற்போது உங்களுக்கு வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்குங்க. வேலையாட்களுடைய ஒத்துழைப்பு மிக சிறப்பாக இருக்குங்க. அரசு அதிகாரிகள் வகைகளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்த உத்தரவுகளுக்கு வருகின்ற நாட்களில் பெறக்கூடிய ஒரு ஒரு சிறப்பான ஒரு நிலை எல்லாமே ஏற்படுதுங்க. இப்போ தொழில் முன்னேற்றத்திற்காக நீங்கள் அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு ஏற்பட போகுது. வேலைக்கு செல்பவங்களாக இருந்தீங்கன்னா பணிகளில் கொஞ்சம் நிம்மதியுடன் செயல்படக்கூடிய ஒரு பலமும் நல்ல வாய்ப்புகளையும் பெறக்கூடிய ஒரு யோகமும் வருகின்ற நாட்கள்லாம் இந்த தை மாதத்தில் உங்களுக்கு உண்டாகுதுன்னே சொல்லலாமுங்க. அப்போ வெளியூர் வெளிநாடு வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு எதிர்பார்த்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தற்போது ஒரு நல்ல செய்திகள் கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு அதிகாரிகளிடமிருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தற்போது எல்லாம் குறைந்து சுமூகமான ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு இந்த வட்டாரங்களில் ஏற்பட போகுது. உங்கள் மீது பழிச்சொற்கள் சொன்னவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தற்போது இடம் தெரியாமல் மறைவதால் நீங்கள் உங்களுடைய பணிகளில் நிம்மதியுடன் செயல்பட முடியும். கடந்த காலங்களில் நீங்கள் வாங்கிய சில கடன்களை எல்லாம் தற்போது ஒரு பைசல் செய்யக்கூடிய அளவிற்கு உங்களுடைய பொருளாதார நிலையும் சிறப்பாக உயரக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டாக போகுதுங்க. அப்போ ஆண்டுகோள் என வர்ணிக்கக்கூடிய குரு பகவான் பார்த்தீங்கன்னா இந்த தை மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு சம சப்தம ஸ்தானமான ஏழுல பார்த்தீங்கன்னா சஞ்சாரம் செய்வது ஒரு உன்னதமான அமைப்பாக இருப்பதால் இந்த மாதத்தில் தினம் இல்லத்தில் மங்களகரமான சுபகாரியங்கள் எல்லாமே கைகூடி வருங்க. பிள்ளைகள் வழியில் உங்களுக்கு மகிழ்ச்சியும் பூரிப்பும் உங்களுக்கு உண்டாக காண்பீங்க. உங்களுடைய கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு அனுகூலமான ஒரு நிலையும் இந்த காலகட்டங்களில் அமைய போகுதுங்க. பணப்புழக்கம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அனைத்து தேவைகளுமே எளிதில் பூர்த்தியாகக்கூடிய அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு அற்புதமாக காணப்படுதுங்க. குரு பகவான் உங்களுக்கு ஏழாம் இடத்துல இருப்பதால் இவ்வளவு நன்மைகள் ஏற்படுதுங்க. இப்போ உடல் உபாதைகள் எல்லாம் விலகி சுறுசுறுப்புடன் செயல்படுவீங்க. கடந்த கால மருத்துவ செலவுகள் எல்லாமே உங்களுக்கு விலகி தற்போது சேமிக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய பொருளாதார நிலை பார்த்தீங்கன்னா திருப்திகரமாக இருக்குங்க. அப்போ குடும்பத்தில் நிலவிய தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தற்போது குறைந்து கணவன் மனைவிக்கிடையே ஒரு அந்யோன்யம் சிறப்பாக இருக்க போது குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் ஏற்படும். அதே போல் பிறருக்கு தந்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்றக்கூடிய ஒரு பலம் உங்களிடம் உண்டாகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு மூணுல செவ்வாயும் ஏழுல குரு சஞ்சரிப்பதால் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்க போகுதுங்க. அப்போ நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பண வரவுகள் உங்களுக்கு சரளமான ஒரு சூழ்நிலைகள்லாம் காணப்படுதுங்க. அதனால் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. தொழில் வியாபாரம் செய்வங்களுக்கு புதிய வாய்ப்புகள் எல்லாம் தேடி வருங்க. கூட்டாளிகள் தொழிலாளர்களுடைய ஒற்றுமைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக இருப்பதால் உங்களுடைய வளர்ச்சி மிக அபரிவிதமாக இருக்கக்கூடும். தொழில் ரீதியாக மேற்கொள்ளக்கூடிய பயணங்களால் உங்களுக்கு அனுகூலங்கள்லாம் உண்டாகக்கூடுங்க. கொடுக்கல் வாங்கல்ல இருந்த வந்த தடைகள் எல்லாமே முற்றிலும் விலகக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணியிடத்தில் பார்த்தீங்கன்னா திறம்பட செயல்பட்டு பாராட்டுக்களை எல்லாம் பெரும் வகையில் உங்களுடைய ராசிக்கு ஏற்பட போகுதுங்க. இப்போ இந்த கிரக அமைப்புகள்லாம் உங்களுக்கு மிக சிறப்பாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு மூணு நாலுல புதனும் ஏழுல குரு சஞ்சரிப்பதால் பண வரவுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருந்து உங்களுடைய சகல சௌபாக்கியங்களையுமே நீங்கள் பெறக்கூடிய அளவுக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்க போகுது. அப்போ எந்தவித பிரச்சனையுமே நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய அளவுக்கு உங்களுடைய பலமும் பலமும் பார்த்தீங்கன்னா கூடுங்க இந்த மாதம். அப்போ அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களுக்கு அமைய போகுது. பல பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் எல்லாமே கிடைக்கக்கூடுங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு எதிர்பார்ப்புகளும் உயர்வுகளையுமே தடையின்றி நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டங்கள் உண்டாகுது. சூரியன் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சூரியனும் செவ்வாய் நாலுல சஞ்சரிப்பதால் தேவையற்ற அலைச்சல்கள் எல்லாமே உங்களுக்கு ஒரு சிலருக்கு இருக்கும். அதே போல் தொழில் வியாபாரம் செய்பவங்களாக இருந்தீங்கன்னா எதிர்பார்த்த லாபத்தினை நீங்கள் பெறக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் உண்டாகுதுங்க. சித்திரை மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கிய நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே அதிகரிக்க போகுது. நிதானமாக பேசுனீங்கன்னா மற்றவர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து செல்வது காரியத்திற்கு உங்களுக்கு வெற்றிக்கு உதவுங்க. அப்போ மாணவர்கள் பார்த்தீங்கன்னா கல்விக்கு தேவையான உபகரணங்கள் எல்லாம் புத்தகங்கள் எல்லாம் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் உண்டாகுது. கூடுதலாக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளும் இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் எந்த ஒரு வேலையையுமே ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் யோசித்து செய்வது இந்த மாதம் உங்களுக்கு நன்மையை தருங்க. மனதில் தெம்பும் உற்சாகமும் உங்களுக்கு ஏற்படக்கூடும். மகிழ்ச்சி அதிகரிக்கக்கூடும். முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை எல்லாம் தருங்க. பண வரத்து இந்த தை மாதத்தில் அதிகரிக்க போகுது. வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் எல்லாம் வரலாம். கொஞ்சம் அதில் மட்டும் கவனமுடன் இருப்பது நல்லது. விஷாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதங்களை உள்ளடக்கிய நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல பலன்களை தருமுங்க. வாடிக்கையாளர்கள் பற்றிய வீண் கவலைகள் எல்லாமே ஏற்பட்டு நீங்க காண்பீங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பண வரத்து பார்த்தீங்கன்னா திருப்தி ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த அளவு உங்களுக்கு இந்த காலகட்டங்கள் இருப்பது சற்று கடினம் தான். கொஞ்சம் கவனமுடன் இருப்பதும் நல்லது.
இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா சிவ வழிபாடு செய்வது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்குங்க. அதிர்ஷ்டமான எண் நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை பச்சை. அதிர்ஷ்டமான கிழமை வெள்ளி புதன். அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்டமான தெய்வம் லக்ஷ்மி. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கு. இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை எட்டு ஐம்பத்தி ரெண்டு மணி முதல் இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை நான்கு இருபத்தி இரண்டு மணி வரை வந்து சந்திராஷ்டமம் இருக்குங்க. அப்போ இந்த சந்திராஷ்டம நாட்களில் நீங்கள் எந்த ஒரு புதிய முயற்சிகள்லையுமே ஈடுபட வேண்டாம். நீண்ட பயணங்கள் மேற்கொள்வது, அதே போல் புதிய பொருட்கள் வாங்குவது, இதெல்லாம் முற்றிலும் தவிர்க்க வேண்டிய ஒரு நாளுங்க. இந்த நாட்களில் நீங்கள் இதெல்லாம் செய்யும்போது பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டம தினங்களில் உங்களுக்கு மன உளைச்சல், மனக்குழப்பம் இதெல்லாம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதுங்க. அடுத்தவர்கள் மீது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆத்திரம், எரிச்சல், கோபம் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படும். வேலையில் மந்தத்தன்மை ஏற்படும். நீங்கள் செய்கின்ற செயலில் பார்த்தீங்கன்னா பொறுமையின்மை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குங்க. அப்போ எச்சரிக்கையாக இருங்க. சந்திராஷ்டம தினங்களில் எந்த ஒரு முக்கிய செயலையுமே நீங்கள் செய்ய வேண்டாம். அசைவ உணவுகளை முற்றிலுமே தவிர்த்து ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவது உங்களுக்கு அதிக நன்மையை ஏற்படுத்துங்க. இந்த மாதம் அனைத்து அன்பர்களுக்கும் நல்ல மாதமாகவும் இனிய மாதமாகவும் அமைய எங்களுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.